டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:40 ஆச்சு. இது வந்து எங்கே போகிறோம்னா வந்து, அதாவது சாதனோட வீட்டுக்கு, சாதனம் வந்து வீடு பால் காய்ச்சிருக்காங்க அந்த வீட்டுக்கு. என்னன்னு நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும், பூக்கள் சிறகை நீட்டுதா, ஓடும் நதியினிலே ஓடம்.
வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து ஒருத்தன் வந்து நம்மக்கிட்ட ஒரு 6 பேர் பிளான். 6 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தன் போய், நானும் ஒருத்தன் இந்த பக்கம், 3 பேர் அங்கேருந்து வரானுங்க. நாங்கள் 3 பேர் போயிட்டோம், ஒருத்தன் எங்கேயோ போயிட்டான்.
மோதலாம், அந்த கடலில் சீரலாம், இந்த குழந்தை கூட்டத்தில் இவனும் தென்றலே.
Welcome to தாறுமாறு மறக்காம லைக் தான் நம்மளோட லோகோ. என்னன்னு பார்ப்போம். இப்போ எங்கே போகிறோன்னா வந்து வியூ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எங்கே போகிறோன்னா சாதனோட வீட்டு ஃபங்க்ஷனு. சரி, அதுக்கோசரம் வந்து எல்லோரும் கேங்காக போகலான்னு இங்கே வந்து நிற்கிறோம். நாங்கள் வந்து வெயிட் பண்ணிருக்கோம். அந்த பசங்களாம் வரணும். வந்தோடனே எல்லாம் ஒன்றா போகலான்னு இங்கே ரெடியாக நிற்கிறோம். அவங்க வரட்டும் வரட்டும். அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். வியூ செம்மையாக இருக்குது, வியூலாம் பயங்கரமாக இருக்குது. அப்படியே எனக்கு காட்டு. போகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். Let's do vibe. Okay, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபைனலாக நாங்கள் எல்லாருமே வந்து அவன் வீட்டுக்கு வந்து சேர்த்துட்டோம். வீட்டுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா ஒரே புகை மூட்டமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அந்த ஹோம பூஜைலாம் பண்ணுவாங்கள்ல, பண்ணி பார்த்தீங்கன்னா ஐயா மாப்பிள்ளை மாதிரி இருந்தார், மாதம்பட்டி ரங்கராஜ் மாதிரி இருந்தாருங்க. அப்புறம் அந்த பூஜைலாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கோசரம் வந்து ஆர்ஹெச்ஆர் ஹோட்டல் கிளம்பிட்டு இருந்தோம். அதாவது அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம், கொஞ்சம் லாங்கு. ஸோ அதனால் வந்து ஒரு சின்னதாக வீடியோ எடுப்போம் ஷார்ட்ஸுக்குன்னு நினச்சி எடுத்தோம். இது வந்து ஷார்ட்ஸில் வந்திருக்கும், போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். அப்புறம் நாங்கள் வந்து ஃபைனலாக ஆர்ஹெச்ஆர் வந்துட்டோம். ஆர்ஹெச்ஆர் வந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். நாங்கள் ஒரு 15 பேர் இருந்தோம். அப்புறம் வந்து யார் யாருக்கு என்னென்ன பிடிச்சிருக்குமோ அதெல்லாமே ஆர்டர் பண்ணோம். எனக்கு வந்து ஒரு ஆனியன் ரோஸ்ன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு பிடிச்சத சொன்னாங்க.
ஐயா சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள், நாலு வார்த்தை நல்லா வார்த்தையா சொல்லுங்கள்.
சாப்பிட வந்திருக்கோம், சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம்.
அப்படியா?
அதாவது இதுதான் சாதன் வீடு காட்டுங்க. வீட்டுக்கு இந்த பக்கமே வந்து கோயில், பயங்கரமாக கோயில் இருக்கு. அதுவும் தென்னந்தோப்பெல்லாம் வச்சு பயங்கரமாக இருக்குது வீடு. கொஞ்சம் மாற்றிருங்க கையில் விடுங்க, இப்படி வா இப்படி வா இப்படி. அதனால வந்து கோயிலில் தென்னந்தோப்பெல்லாம் வச்சு செம்மையாக இருக்கு கோயில் வீடு. யாராவது வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு போகலாம். ஓகே, இசாந்தன் இருப்பான், நான் பஞ்சம் வாங்கி தருவான்.
ஹோம் டூர் பார்ப்போமா? வாங்க ஹோம் டூர் பார்க்கலாம். இந்த வீடியோ என்கிட்ட ப்ராப்பராக மைக் இல்லாதனால வந்து ஒழுங்காக நான் வந்து பேசுகிற மாதிரி இல்லை, எல்லாமே வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமே மைக் வாங்குகிறோம், அழகாக வ்ளாக் பண்ணலாம் கைஸ். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாளாச்சு, பட் இன்றைக்கி தான் வருது. இதுதான் ஹோம் டூரு. நீங்கள் அப்படியே பார்த்துட்டாங்க கொஞ்சம் ஸ்பீடு மோடில். அப்புறம் நாங்கள் எனக்கு பிடிக்கலப்பா. அப்புறம் அங்கேருந்து நாங்கள்லாம் வீட்டுக்கு அப்படியே ஜாலியாக கிளம்பிட்டோம். அதில் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நல்ல மெமரிஸோடு நல்லபடியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஆனால் அன்றைக்கி வந்து கண்டிப்பாக நான் மைக்கில் பேசுகிறேன். ஓகேவா?